யாழ்ப்பாணம் இருதய ஆண்டவர் ஆலயத்தில் உள்ள மாதா சுரூபத்தில் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதாக அப்பகுதி மக்கள் சென்று பார்வையிட்டு வருகின்றனர். நேற்று மாலை வழிபாட்டுக்கு சென்ற பக்தர்கள் சிலர் திருஸ்வரூபத்தை தொட்டு வழிபட்ட வேளையில் கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை அவதானித்துள்ளனர். குறித்த விடயத்தை அறிந்த மக்கள் ஆலயத்துக்கு படையெடுத்து வருவதுடன் மாதாவின் கண்களில் கண்ணீர் வருவதை பார்வையிட்டு வருகின்றனர்.
நான் நினைச்சேன் ஏதோ இப்போ வர்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்க. அந்த அந்த வாய்க்கு மேல தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சு பார்க்க. அது ஷைனிங் பண்ணுது போல.
சரி, ஏன் எனக்கு இப்படி செய்யணும் நின்றுடுறேன், கண்ணால் கண்ணீர் வருது. நான் உண்மையாண்டு இப்படியே பார்த்து கொண்டு நின்றேன். இருட்டும் தானே பார்த்து கொண்டு நின்றுட்டு எங்களோட தங்கச்சியோட மகளை சொன்னேன், புள்ள இந்த தெலுவனால லைட் அடிச்சு பாரு.
ஓ
அந்த நேரம் அவையோட தெலுவனு லைட் அடிபடுது.
ஆ
ம் ம்.
பின்ன அந்த டென்ட்டில் வந்தேன்னா அவற்றை சின்ன போனால் அடிக்க சோமமாக கண்ணீர்றாங்க.
அப்படியா
ஆ
என்ன ஆக்களை கூப்பிட்டு எங்க தங்கச்சி சொல்லி எல்லாரும் வந்து பார்த்தோம்.
பார்த்துனீங்களா? எல்லாரும் வந்து பார்த்தது அப்படியா?
ஓ, சரியான சனம் தாத்தி.
ஆ
நீங்கள் வேற அப்படியே வந்து கொண்டு இருந்தா அப்படியே வந்து
அப்படியே முதல் வந்து இந்த இடது பக்கம் கண்டான அப்போ வந்து இந்த கழுத்துக்கு வடிஞ்சு ரெண்டு இந்த இதில் அப்படியே குமிழியா நின்றேன்.
நின்றது அப்படியா?
ஆ
புறா புறா கணக்கு இந்த ஆக்கள் வேற வேற தான் இந்த மற்ற கண்டெல்லாம் முட்டை வலிக்கும், முட்டை வலிக்கும்.
ஆ மற்ற கண்ணிலையும் வேறு வலிப்பு. ஆ ஆ ஆ.
அப்படியா?
ஆக்களை கண்டா கூட இன்னும் கூட செய்வேன்.
கூட வந்து
நீங்கள் என்னவா நினைக்கிறீங்க இப்போ இது இப்படி ஒரு சந்தர்ப்பம்?
அப்ப நான் அவைய கண்ட உடனே நினைச்சேன், கடவுளே அவன் அங்க அழுகுறான், நல்லதுக்கோ கெட்டதுக்கோ தெரியாம எங்களை கெட்டதை காட்டிடாதங்க, நல்லதை காட்டுங்கன்னு இந்த மனதால வேண்டி கொண்டு நான் அப்படியே போய் அதிலே இருந்துட்டேன். ஆக்கள் வந்தப்பல அதிலே இருந்துட்டேன்.
சில பேருக்கு வந்து எப்படின்னா வந்து நான் உண்மையான விஷயங்களை எடுத்து காட்டிக்கு வந்து பொய்யன்னு சொல்லிட்டாங்க. அதாவது வந்து அவருக்கு என்ன சொல்ல வாரீங்க வந்து?
என்ன என்ன
நாங்க நம்பி இருக்கு, நான் நம்பிக்கை கூட ஒவ்வொரு வழியும் மாறணும். ஒவ்வொரு வழியும் 4, 4:30 5 மணிக்குள்ள வந்து மண்டாடி தான் போறோம்.
இல்ல நீங்க அவைகளுக்கு என்ன சொல்ல வாரீங்க? அதாவது இதை வந்து பொய்யன்னு சில பேர் சொல்லிட்டாங்க.
என்ன சொல்ல போறீங்க நீங்கள் அவைகளுக்கு?
இந்த இப்படி
அது அப்படி அவ நினைச்சா நினைச்சுக்கொள்ளாது. இது உண்மையான சம்பவம். இது கண்ணால கண்ட காட்சி,
அப்படியா?
இப்போ
நீங்க நேரா பார்த்தீங்க
நேரா கண்ட காட்சி.
மற்றது இப்போ மடுமாதம் இப்போ வந்து போயிருக்கு ஆலயங்களுக்குள்ள. இப்போ அப்படி அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவையும் காட்சி கொடுக்குறதானே. அந்த முறையெல்லாம் வரவேற்பு மாதாவில் நாங்கள் அந்த நேரம் வன்னியிலேருந்து போய்க்கலாம் ஆடினாங்க.
ம் ம்.
இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முதற்கால.
ஆ
அப்படியா?
ஓ, வரவேற்பு மாதாவோட கூட்டில் இருந்த மாதா ஆடினது மடுவில்.
என்ன நடந்தது? ஆ ஆ.
அந்த நடு சந்தியில இருக்குது வரவேற்பு மாதான்னு
தெரியும்
ஓ ஓ
கல் அந்த
தெரியுமா?
ஓ ஓ.
இதை ஆடினது. அப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முதல்ல நாங்கள்
ஆ.
நீங்க இதை பத்தி என்ன சொல்ல வாரீங்க?
அப்போ வன்னி
அதாவது நன்மையோ இல்லாட்டிக்கு வந்து என்னதுக்கு தீமையோ தெரியுமா?
அது கடவுளுக்கு தான் தெரியும்.
அப்படின்னா
அது அவையோட அற்புதம் இனி அவைக்கு தான் தெரியும்.
இல்லை, உங்களோட வேண்டுதலை வந்து நீங்கள் சொல்கிற நேரம் தான் இது நடந்தது, அப்படிதான்?
நாங்கள் அதை வெளிப்படுத்து. ஓ, எங்க மனதால நினைச்சு கொண்டு போனேன். எங்க பேரனுக்கு ஒரு கெடுதலும் இல்லாம நல்ல மாதிரி வெற்றியோட இந்த இது நடக்கணும். அவன் அந்த பயப்படுறத பயம் இல்லாம ஆக்கணும். பயப்படுறா, பயமா இருக்கு, பயமா இருக்கு. அவர் ஒரே ஒரு மகன் தான் எங்க மகளுக்கு. போய் இப்போ 8 மாசம் பிரான்ஸுக்கு. அப்ப முன்ன முன்ன கேஸு கூப்பிட்டு இருக்கிறா. அவருக்கு அது பயம் போல இருக்கா, என்னென்று கொஞ்சம் என்ன மாதிரி கதைக்கிறது என்று தெரியா. அப்ப நேற்று ஒரு 4 மணி போல தாய்க்கு எடுத்து அழுதவன், அம்மா நான் பயமா இருக்கு வரையா. அப்ப தாய் சொன்ன 80 லட்சம் கடன்பட்டு போய் வந்து இங்க என்ன செய்யற என்றா அது எனக்கு ஒரு வேதனையாகவும் இருக்குது. இவன் இப்படியும் சொல்லிட்டானே என்று நினைச்சிட்டத்துல வந்தா என்ன செய்யறது?
அதாவது இந்த ஒரு பார் வந்து வந்து பார்த்தவையா பாதஸ் வந்து பார்த்தவையா?
ஓ முறை சிட்டர்மார் வந்து ரெண்டு சிட்டர் வந்து அவங்க கண்ணீர் ரெண்டே சொன்ன நாங்க இருக்கிறோம்.
ஆ வாழ்த்து.
வேணா பாதர் மாதிரி அவங்க அறிவிச்சு பாதர் மாதிரி வந்ததா.
அப்படியா?
நாங்க பாதர் மாதிரி வரைக்கும் நாங்க இருக்கிறோம்.
ஆ.
உங்களுக்கு என்ன பேர் அக்கா உங்களுக்கு?
மனோன்மணி.
சரி, நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி.
ஆ.